காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் கீழ்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை திரையோதசி மதியம் ரெண்டு இருபத்தெட்டு வரை, பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் பூராடம் மதியம் ரெண்டு ஒன்று வரை, பிறகு உத்திராடம். யோகம் விஷ்கம்பம் காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு முதல், அதன் பின் பிரீத்தி காலை ஐந்து முப்பத்தெட்டு வரை, அதன் பின் ஆயுஷ்மான். கரணம் தைத்துளை மதியம் ரெண்டு இருபத்தெட்டு வரை, பிறகு கரஜை காலை ரெண்டு இருபத்தி நாலு வரை, பிறகு வணிஜை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பது, சந்திரோதயம் ஐந்து பத்து, சந்திர அஸ்தமனம் நாலு நாற்பத்தி ஐந்து. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அமிர்த காலம் காலை ஒன்பது நாலு முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று இருபத்தி ரெண்டு வரை. யமகண்டம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. துர்முகூர்த்தம் காலை பத்து ஒன்பது முதல் பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை, மாலை மூன்று ஒன்பது முதல் மூன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. தியாஜ்யம் இரவு பத்து பத்து முதல் பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய விசேஷங்கள். வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் திருக்கல்யாணம், கலைஞர் கருணாநிதி நினைவு நாள், ரவீந்திரநாத் தாகூர் நினைவு நாள். இன்றைய ராசிபலன். மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி அனுகூலம், துலாம் நேர்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சாந்தம். சந்திராஷ்டமம் மிருகசீரிடம் திருவாதிரை. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி தனுசு. இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
பொன்மொழிகள்: பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை, பேசாத வார்த்தை நீ எஜமான். அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய். ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய். வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய். கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய். வெகுநேரம் பேசினால் பேரினை இழப்பாய். பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: தேமல், படை, சொறி குணமாக நாயுருவி இலை சாற்றை தடவி வர குணமாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.